தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ஸ்பார்க் Tamil audio books. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கதை நான் வாசிக்கிற விதம் இது எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கதை கேட்கும் ஆர்வமுள்ள உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் பேசும் நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் அமரர் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய கடல் புறா பாகம் 01, அத்தியாயம் 20. புலியிடம் வேதாந்தம். அநீதியிலிருந்து பல அரசுகள் எழுகின்றன என்ற பெரும் சித்தாந்தத்தை சர்வ சகஜமாக சொன்ன சீன கடலோடி அந்த பொருளை விளக்க முற்பட்டதும் அவன் சின்னஞ்சிறு கண்கள் பெரும் ஒளியை பெற்று ஜொலிக்கத் தொடங்கிவிட்டதையும் அந்த ஜொலிப்பில் பெரும் கனவும் தெல்லிய சிந்தனையும் கலந்து உறவாட முற்பட்டு விட்டதையும் விழிகளில் விரிந்த கனவு சொற்களிலும் ஓரளவு ஒளிவிட்டதையும் கண்ட அனபாயனும் மற்ற இருவரும் அவன் பேச ஆரம்பித்த சில வினாடிகளுக்குள்ளேயே தாங்கள் ஒரு கொள்ளைக்காரன் முன்பு இருக்கிறோம் என்ற எண்ணத்தை அறவே அகற்றி கொண்டதல்லாமல் வரலாற்றில் நிரந்தரமான இடம்பெறப்போகும் ஒரு மாவீரனின் முன்னிருக்கும் மனோநிலையை அடைந்தார்கள். பேச்சை துவக்கிய சில வினாடிகளுக்குள்ளேயே தான் இருக்கும் சூழ்நிலையையும் ஏன் அருமை நண்பனான அமீரையும் கூட மறந்து பின்வர இருக்கும் வரலாற்று உலகில் சஞ்சரிக்க ஆரம்பித்தான் அந்த சீன கடலோடி. அவன் அப்படி சஞ்சரிக்க ஆரம்பித்ததை அவன் முகமும் கண்களும் சில வினாடிகளுக்கு ஒரு முறை யோசனையால் சுளித்த மெல்லிய புருவங்களும் சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபித்தன. பேசுவதற்கு முன்பு ஏற்கனவே ஆசனத்திலிருந்து எழுந்துவிட்ட அந்த சீன கடலோடி 2 வினாடிகள் மட்டும் தன் முகத்தை தொங்க போட்டுக் கொண்டு சிந்தனையிலும் சிந்தனையின் விளைவாக ஏற்பட்ட மௌனத்திலும் ஆழ்ந்துவிட்டு பிறகு பேச்சை துவக்கி சொல்லலானான். ஆம், அநீதிகளிலிருந்துதான் புது அரசுகள் பிறக்கின்றன. புது அரசன் என்ன, பழைய அரசுகளும் அப்படித்தான் பிறந்தன. அரசுகள் உதித்ததற்கு அநீதியே அஸ்திவாரம். அரசோ அரசனோ இல்லாமல் மக்கள் வெறும் கட்டிடங்களாக முதலில் வாழ்ந்தார்கள். அப்பொழுது மக்களுக்கு தேவை குறைவாக இருந்தது. தேவை குறைவாக இருந்ததால் திருப்தி இருந்தது. திருப்தி இருந்ததால் சண்டை இல்லை, சச்சரவில்லை, அமைதியும் இருந்தது. மனிதன் மெல்ல மெல்ல தேவையை அதிகப்படுத்தி கொண்டான். அதிக தேவை அதிருப்தியை தந்தது. அதிருப்தி அசூயையை தந்தது. அசூயை சர்ச்சையை தந்தது. அதை விலக்கி அமைதியாக வாழ்க்கை நடத்த மனித கூட்டங்களுக்கு தலைவன் அவசியமாயிற்று. அந்த அவசியம் தலைவனை சிருஷ்டித்தது. ஆரம்பத்தில் தலைவன் தேவைக்கும் கூட்டத்தின் தேவைக்கும் வித்தியாசம் இல்லாமல் இருந்தது. காலம் வித்தியாசத்தை விரிய வைத்தது. தலைவன் அரசனானான். அரசுக்கு தனி அலங்காரங்கள் ஏற்பட்டன. தனி அந்தஸ்து ஏற்பட்டது. அத்தகைய அரசனை காப்பதற்கு மக்களின் ஒரு கூட்டம் தேவைப்பட்டது. அது படை என்று பெயர் பெற்றது. இப்படி ஏற்பட்ட அரசர்கள் பொதுப்பணியை தனித்தனி சொந்த நாடுகளாக பிரித்து கொண்டனர். இப்படி பிரிந்த நாடுகளில் வளர்க்கப்பட்ட சுயநலம் நாடுகளை மோத வைத்தது. அரசர்கள் பேச்சாளர்களானார்கள். இப்படி அதிருப்தி, அசூயை, தனிப்பட்ட நபர்கள் இழைத்த அநீதி அரசுகளாகவும் பேரரசுகளாகவும் வளர்ந்தன. அந்த அரசுகளில் சில மறைவதற்கும் சில உறைவதற்கும் அநீதிகளே காரணமாயின. உதாரணமாக உங்கள் நாட்டையே எடுத்துக்கொள்ளுங்கள். இதை பரதகண்டம் என்று சொல்கிறார்கள். பரதன் என்ற அரசன் ஆண்ட போது இது ஒரே அரசாக இருந்தது. இப்பொழுது சேர, Chola, பாண்டிய, கலிங்க, சாளுக்கிய நாடுகளாக பலபடி பிரிந்து விட்டது. அந்த நாடுகளும் அக்கம்பக்கத்தில் ஒற்றுமையுடன் வாழ முடியவில்லை. வேங்கி நாட்டு அரியணையில் அமர வேண்டிய அநபாயர் இன்று மணுமுடியற்ற நாடோடியாக பாலூரில் திரிகிறார். பல போர்களை செய்ததால் போரில் சலிப்புற்றிருக்கும் வீரராஜேந்திர Chola வேங்கியில் தலையிடாமல் அங்குள்ள அநீதியை அனுமதிக்கிறார். அந்த அநீதி காலக்கிரமத்தில் தமிழக மக்களிடையேயும் வேங்கி மக்களிடையேயும் கசப்பை உண்டு பண்ணும். காலம் அந்த கசப்பை பெரும் கனலாக்கும். அந்த கனல் வேங்கியில் உள்ள இந்த அரசை மாற்றி புது அரசை நிறுவும். அநபாயர் கண்டிப்பாக மன்னராவார். வேங்கிக்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதற்குமே. இந்த இடத்தில் அனபாயன் ஏதோ சொல்ல குறுக்கிட்டான். அவனை பேச வேண்டாம் என்று சைகையாலே தடை செய்த அகூதா மேலும் சொன்னான், குறுக்கிடாதீர்கள். குறுக்கிட்டால் என் சிந்தனை ஓட்டம் அறுபட்டுவிடும். நான் சொல்வதில் சந்தேகம் வேண்டாம். உங்கள் முகத்தின் குறுக்கே ஓடும் அந்த பச்சை நரம்பு பெரும் சாம்ராஜ்யபதியை குறிக்கிறது. 2-3 நாடுகளின் ஆதிக்கம் இல்லாமல் யாரும் சாம்ராஜ்யபதி ஆக முடியாது. வீரராஜேந்திரருக்கு அடுத்தபடி Chola வேங்கி நாடுகளை நீங்கள் கண்டிப்பாக ஆளுவீர்கள். அது மட்டுமல்ல, இந்த கலிங்கத்தின் பிற்காலமும் உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. நான் ஏதோ சந்தையில் சோதிடம் சொல்பவனைப் போல உளறுவதாக நீங்கள் நினைக்கலாம். இல்லை இல்லை, சூசகங்களை நிகழ்ச்சிகளை பார்த்தே முடிவுகளை சொல்லுகிறேன். சீன கடலிலிருந்து எரித்திய கடல் வரை சஞ்சரித்திருக்கும் நான் பல நாடுகளின் சரித்திரங்களை கவனித்திருக்கிறேன். எல்லா நாடுகளின் கதையும் இதுதான். எங்கும் அநீதியை சிலர் தூண்டுகிறார்கள். அந்த அநீதிக்கு உட்பட்ட மக்கள் முதலில் துவளுகிறார்கள், பிறகு எழுச்சி அடைகிறார்கள். அதன் பலன் பழைய அரசின் வீழ்ச்சி, புது அரசின் உதயம். எங்கும் இதே கதை. பாலூரிலும் சென்ற 2 நாட்களாக இந்த கதையைத்தான் காண்கிறேன். தமிழர்கள் அனாவசியமாக துன்புறுத்தப்படுகிறார்கள். பலர் சிறையில் இருக்கிறார்கள். இன்னும் பலருக்கு கசையடி கிடைக்கிறது. சிலர் வெளிநாட்டு மரக்கலங்களுக்கு அடிமைகளாக விற்கப்பட்டிருக்கிறார்கள். என்னிடம் அப்படி இருவர் இன்றுதான் விற்கப்பட்டார்கள். நல்ல விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். என் மரக்கலத்தின் துடுப்புகளை துலாவ அவர்கள் இருவரும் உதவுவார்கள். அதில் ஒருவனுக்கு ஏற்கனவே மரக்கலம் ஓட்டும் பயிற்சியும் இருக்கிறது. ஆனால் விலை மட்டும் சற்று அதிகம்தான். ஒவ்வொரு தமிழருக்கும் 100 பொற்காசுகள் கொடுத்தேன். இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிகிறது என்று கேட்டு சற்று பேச்சை நிறுத்தினான் அகூதா. அதுவரையில் கனவில் சரித்திர கதை கேட்பது போல கேட்டுக்கொண்டிருந்த மூவருக்கும் அக்கதையின் கடைசி பகுதியை கேட்டதும் பெரும் சீற்றமே ஏற்பட்டது. அந்த சீற்றத்தை வெளிப்படையாக காட்டிய கருணாகர பல்லவன், என்ன தெரிகிறது? நீங்கள் உண்மையில் கொள்ளைக்காரர் என்றுதான் நினைத்திருந்தோம். இப்பொழுது அடிமை வியாபாரி என்றும் தெரிகிறது என்றான். வேறு எந்தவித செயலைத்தான் கொள்ளைக்காரனிடம் எதிர்பார்க்க முடியும் என்று கிள்ளை குரலில் விஷமத்தை கலந்து உதிர்த்தாள் காஞ்சனாதேவி. இத்தனைக்கும் அகூதாவின் முகத்தில் எந்தவித கோபமோ வெறுப்போ உதயமாகவில்லை. அவன் கண்கள் இளைய பல்லவனையும் கடாரத்து கட்டழகியையும் இகழ்ச்சியுடன் பார்த்தன. அந்த இரு தமிழர்களையும் நான் ஏன் வாங்கினேன் தெரியுமா என்று கேட்டான் அகூதா இளைய பல்லவனை நோக்கியவாறு.
நீங்களே விளக்கலாம் என்றான் இளைய பல்லவன். இருவரையும் இன்று மாலை வர்த்தக சாலைக்கு நடுவில் உள்ள கொடிமரங்களில் கட்டி ஆளுக்கு 100 கசையடி கொடுக்க இந்த நாட்டு அதிகாரிகள் உத்தரவிட்டிருந்தார்கள். அந்த 100 கசையடி கிடைத்திருந்தால் என்று அகூதா வாசகத்தை முடிக்காமல் விட்டான். இருவரும் மூர்ச்சையாகி பிறகு ரணஜன்னி கண்டு இறந்திருப்பார்கள் என்று அச்சத்துடன் கூறிய காஞ்சனாதேவி தன் அழகிய பெரிய விழிகளை அகூதாவின் மீது நிலைக்க விட்டாள். அத்தகைய சாவு எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியாது. கசையடியின் தன்மையும் உங்களுக்கு தெரியாது. எனக்கு தெரியும். இதோ பாருங்கள் என்ற அகூதா சரேலென தன் மேலங்கியை நீக்கி சுழன்று முதுகுப்புறத்தை அவர்களுக்கு காட்டினான். அந்த முதுகுப்புறத்தை கண்ட மூவரும் மூச்சை இழுத்து பிடித்து கொண்டனர். பட்டை பட்டையாக பல கசையடிகளின் தழும்பு அந்த முதுகை விகாரமாக அடித்திருந்தது. அந்த முதுகை கண்ட மற்ற மூவர் உணர்ச்சிகள் எப்படி இருந்தாலும் அமீரின் ராட்சச விழிகளில் மட்டும் கண்ணீர் ஆறாக பிரவாகித்தது. குழந்தை போல விக்கி விக்கி அழுதான் அமீர். அவன் விக்கல் காதில் விழவே சட்டென்று அங்கியை மூடி முதுகை மறைத்து அமீரை தன் ஒரு கையால் அணைத்து சமாதானப்படுத்திய அகூதா மற்றவர்களை நோக்கி தன் விழிகளை திருப்பி, உங்களை விட கசையடிகளின் தன்மை எனக்கு நன்றாக தெரியும் என்பதை புரிந்து கொண்டீர்கள் அல்லவா? இன்னும் புரிந்து கொள்ளுங்கள். எந்த குற்றம் செய்ததற்காகவும் இந்த கசையடிகளை நான் பெறவில்லை. இவையும் அநீதியின் விளைவு. என் கதையை உங்களுக்கு முழுவதும் சொல்ல நான் இஷ்டப்படவில்லை. அதற்கு அவசியமும் இல்லை. ஆனால் எங்கு அநீதியின் கரம் நீள்கிறதோ, எங்கு மாந்தர் துன்புறுத்தப்படுகிறார்களோ அங்கு நான் இருந்தால் நான் வாழாவிருப்பதில்லை. அநீதிக்கு உட்பட்டவர்களை மீட்க முயலுகிறேன். அப்படி மீட்ட பலர் என்னிடம் அடிமைகளாக இருக்கிறார்கள். சாதாரணமான அடிமைகள் அல்ல, எனக்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவர்கள். அமீரை கேட்டால் விவரமாக சொல்லுவான். இதிலிருந்து உங்களை தப்புவிப்பதில் எனக்குள்ள அக்கறையையும் ஓரளவு யூகித்துக் கொள்ளலாம். நான் அநீதியை எங்கு கண்டாலும் களைய தீர்மானித்திருக்கிறேன் என்று கூறிய அகூதாவின் குரலில் உறுதி பூரணமாக தொனித்தது. அந்த உறுதியுடனேயே அவன் பேச்சைத் தொடர்ந்தான். அந்த அநீதியை நான் இங்கு காண்கிறேன். அனபாயரே, இந்த கலிங்கத்தில் தமிழர்கள் படும் பாடு உங்களையும் உங்கள் படைத்தலைவரையும் கொதிக்க வைத்திருக்கிறது. அந்த கொதிப்பு ஒரு நாள் போராக மாறும். இந்த கலிங்கத்தில் பெருநாசம் ஏற்படும். ஏன் தெரியுமா என்று கேட்டான். சொல்லுங்கள் என்ற அனபாயன் குரலில் ஆச்சரியத்தின் சாயை மண்டி கிடந்தது. ஓர் அநீதியிலிருந்துதான் இன்னொரு அநீதி விளைகிறது என்றான் அகூதா. அநீதிக்கு பதில் அநீதி செய்வது தமிழர் பழக்கமல்ல என்றான் அனபாயன். மனிதர் பழக்கம் என்று உறுதியுடன் கூறினான் அகூதா. மனிதத்தன்மை வேறு என்றான் அனபாயன். உண்மை, ஆனால் அது சமயத்தில் கை கொடுப்பதில்லை. அறிவு நல்லது, ஆனால் அது சமயத்தில் வெறியாக மாறுகிறது. அந்த வெறிக்கு காரணங்களை கூறுகிறோம். பழி வாங்குதல் மனித சுபாவம். பழி வாங்கலாம், வாங்க வேண்டியதுதான். ஆனால் கருணையை சற்று அதில் கலந்து கொள்ள வேண்டும். என் வழி அதுதான். உங்கள் வழியா?
அதையும் விளக்க முற்பட்ட அகூதா, ஆம் அனபாயரே, நீங்களும் உங்கள் நண்பர் படைத்தலைவரும் என்னை பற்றி வணிகரிடம் விசாரித்த விஷயங்களை சொன்னீர்கள் அல்லவா? அதில் சில சரி, சில தவறு என்றான். எது சரி, எது தவறு? கருணாகர பல்லவன் கேட்டான் சற்று குழப்பத்துடன். நான் பிறந்த இடம் சீனாவில் உள்ள சங்கரி நதி தீரம் என்று சொன்னீர்கள். ஆம், அது சரி, அதில் தவறில்லை. ஆனால் நான் நூசென் என்ற மங்கோலிய வகுப்பைச் சேர்ந்தவன் என்று நீங்கள் சொன்னீர்களே, அது தவறு. என்னது தவறா? ஆம், முற்றிலும் தவறு. உங்கள் நாட்டு வணிகர்கள் அரையும் குறையுமாக சொல்வதையெல்லாம் நீங்கள் பிரமாணமாக மதிக்கிறீர்கள். உங்கள் நாட்டை பற்றி எனக்கு ஓரளவு தெரியும். எங்கள் நாட்டை பற்றியும் உங்கள் வணிகருக்கு ஓரளவு தெரியும். உதாரணமாக சீனா என்று எங்கள் நாட்டிற்கு ஏன் பெயர் வந்தது தெரியுமா என்று வினவினான் அகூதா. ஏன் என்று கேட்டான் இளைய பல்லவன். பதில் சொல்லத் துவங்கிய சீன கடலோடியின் சிறு விழிகளில் அன்பின் சாயை விரிந்தது. உலகத்தின் மிகச்சிறந்த நாடுகளில் எங்கள் நாடும் ஒன்று. மக்கள் மிகவும் நல்லவர்கள். சில நேரங்களில் சில தலைவர்கள் உண்டாகிறார்கள். தங்கள் சுயநலத்திற்கு மக்களை தூண்டுகிறார்கள். சீனா சீனா என்ற பெயரே பட்டு மாதிரி இருக்கிறதல்லவா? சின் என்றால் பட்டு. எங்கள் நாடு பட்டு உற்பத்தியில் உலகத்திலேயே சிறந்தது. அதனால்தான் சின் நாடு பட்டு நாடு என்ற பெயர் உண்டு. தவிர சுமார் 13 நூற்றாண்டுகளுக்கு முன்பு சின் என்ற அரசகுலம் ஆசியாவின் கிழக்கு பகுதி முழுவதையும் ஆண்டு வந்தது. அதனால் அந்த குடும்பம் அரசாண்ட பகுதியை பாரத நாட்டு கடலோடிகள் சீனாவென்றும், அரபியர் சின் என்றும், யவனர்கள் சினாய் என்றும் அழைத்தார்கள். ஆனால் உங்கள் கடலோடிகள் அளித்த பெயர்தான் நிலைத்தது. அந்த சீனாவில் நூசென் என்ற இனத்தில் நான் பிறந்தேன் என்று சொன்னீர்கள், அது சரி. ஆனால் மங்கோலியரின் கிளை அது என்று சொன்னீர்களே, அது தவறு. மங்கோலியர்கள் காட்டுமிராண்டிகள், நாகரிகமற்றவர்கள். நூசென் அந்த வகுப்பின் கிளை அல்ல, நாகரிகமுள்ள தார்த்தாரு இனத்தின் கிளை. எங்களுக்கு அந்த மங்கோலியரும் நீங்கள் சொன்ன கிதான் கின் வகுப்பினரும் இழைத்த அநீதியால் நான் கொள்ளைக்காரனானேன். என்ற குரல் மட்டும் அனபாயனிடமிருந்து எழுந்தது. மங்கோலியர், கிதான், கின் இனத்தவர் ஆகியோர் மூர்க்கர்கள், மனிதத்தன்மையற்றவர்கள். அவர்கள் அடிக்கடி வடக்கிலிருந்து கூட்டம் கூட்டமாக வந்து என் வகுப்பினரை நாசம் செய்தார்கள். பெண்களை கற்பழித்தார்கள், குழந்தைகளை கொலை செய்தார்கள். அந்த அநீதிகளிலிருந்து நான் எழுந்தேன். என் மக்கள் எழுந்தார்கள். பதிலுக்கு அவர்கள் பெண்களையும் குழந்தைகளையும் நாங்கள் சிறைப்பிடித்தோம். அப்போது அநீதிக்கு பதில் அநீதி செய்ய தமிழர்கள் விரும்புவதில்லை என்றான் அனபாயன். நாகரீகமுள்ள யாரும் விரும்புவதில்லை. ஆனால் விருப்பத்திற்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் மாறாக நடக்க வேண்டிய சமயங்கள் சரித்திரங்களில் ஏற்படுகின்றன. மங்கோலிய கிதான் கின் இனத்தவர்களுக்கு நீதியின் சொல் புரியாது. வாளின் பதில் ஒன்றுதான் புரியும். ஆகையால் அவர்களை சிறைப்பிடித்தேன். அவர்கள் இல்லங்களை சூறையாடினேன். அதனால் தூரத்தில் இருக்கும் நீங்கள் என்னை இகழலாம். என் மக்கள் என்னை இகழ்வதில்லை. உங்கள் நாட்டு பழமொழியொன்றை கேட்டிருக்கிறேன். புலியிடம் வேதாந்தம் பேசி பலனில்லை என்று சொல்கிறார்கள். நாகரிகமற்றவர்களுக்கு வாள் ஒன்றுதான் பதில் சொல்ல முடியும் என்று திட்டமாக அறிவித்தான் அகூதா. அவன் சொன்னதில் உண்மைகள் பல இருப்பதை உணர்ந்தான் அனபாயன். அகூதாவை எத்தனை பிசாசாக மதிப்பிட்டு விட்டோம் என்பதையும் புரிந்து கொண்டதால் தன் பெருந்தன்மையை காட்ட முற்பட்ட அனபாயன் ஆசனத்திலிருந்து எழுந்து, சீனர் தலைவரே, உங்கள் சரிதம் என் மனதை தொடுகிறது.
உங்களிடம் எங்களை ஒப்படைத்துக் கொள்கிறேன், ஆனால் ஒரு வேண்டுகோள் என்றான். சொல்லுங்கள் அனபாயரே என்றான் சீனக்கடலோடி. நீங்கள் விலைக்கு வாங்கிய இரு தமிழர்களையும் எங்களுடன் அனுப்ப வேண்டும். நீங்கள் செலுத்திய பொற்காசுகளை என்று சொல்லிக் கொண்டு போன அனபாயனை இடைமறித்த அகூதா, வேண்டாம், தர வேண்டாம், அவர்களை கூடவே அழைத்து வந்திருக்கிறேன், இதோ வரவழைக்கிறேன் என்றபடி சீன பாஷையில் ஏதோ சில வார்த்தைகளை கூறினான். அடுத்த வினாடி வெகு வேகமாக அந்த அறையை விட்டு வெளியே நடந்த அமீர் சில வினாடிகளுக்கெல்லாம் அந்த இரு தமிழருடன் திரும்பி வந்தான். வந்த தமிழர் மட்டுமல்ல, உள்ளே இருந்தவர்களும் ஒருவரை பார்த்து ஒருவர் பிரமித்து விழித்தனர். உண்மையில் சீனக்கடலோடி பெரும் மந்திரவாதியாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை இளைய பல்லவன் நினைத்தான். அனபாயன் அப்படி நினைக்கவில்லை. அகூதாவுக்கு தங்கள் எத்தனை தூரம் கடமைப்பட்டு விட்டோம் என்று பெரும் சுமைதான் அனபாயனின் இதயத்தில் ஏறிக்கொண்டது. அன்பிற்கினிய நேயர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? என்னோட குரல் மற்றும் கதை சொன்ன விதம் எப்படி இருந்ததுன்னு உங்களோட கருத்துக்களை தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஒரு லைக்கும் தட்டி விடுங்க. அதோட உங்களை மாதிரியே கதையை விரும்பக்கூடிய உங்க நண்பர்களுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. நீங்க ஒரு வேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. கதை கேட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போற நண்பர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புறேன். ஒவ்வொரு ஆடியோ புக்கு பின்னாடியும் பல மணி நேர உழைப்பு இருக்கு. அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் தான் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதும் உங்க லைக், ஷேர்ஸ் மற்றும் கமெண்ட் இது மட்டும்தாங்க. இந்த விஷயங்களை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, மற்றும் இன்னொரு அருமையான கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karthikeyan.